தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளேயே இருக்கின்ற தெய்வத்தை நான் வணங்குகிறேன். இறந்தவருடைய ஆன்மா மீண்டும் மறுபடியும் உங்கள் வீட்டிற்கு உங்களை தேடி வருகிறது. அவர் தான் இறந்துட்டாருங்களே, அவர் எப்படி மறுபடியும் வருவார் எங்களை தேடிட்டு? ஆயிரம் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். ஆனா கடோப உபநிடதம் என்ன சொல்லுதுன்னா, இறந்தவருடைய ஆன்மா இறந்த உயிர் போன அடுத்த நிமிடம் அது ஆவி உலகத்திற்கு செல்கிறது. அதை யமதூதர்கள் அழைத்து செல்கிறார்கள். உடம்புல இருந்து உயிர் எடுக்கிறது அவன்தான்றது சொல்கிறார்கள். இதுக்கு மேல இந்த உடம்புல நீ வாழ்வதால் எந்த பயனும் இல்லை, உன்னுடைய நேரம் முடிந்து விட்டது, காலம் முடிந்து விட்டது, ஆயுள் முடிந்து விட்டது, நீ வா என் கூட என்று யமன் வந்து நம்மளை அழைத்து செல்கிறான் என்பதுதான் காலகாலமாக கூறி வருகிறார்கள் இல்லையா? யம தூதர்கள் உங்களை அழைத்து செல்கிறார்கள். அங்க போனதும் இறைவன் என்ன பண்றான், அப்பா அவனை ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மறுபடியும் எடுத்துமே அவன் வீட்டாண்டியே விட்டுவா. ஏன்னா அவன் இறந்துட்டோன்னே தெரியல, அவனுக்கு காலம் முடிஞ்சிடுச்சுன்னு தெரியல, நம்ம மரணம் அடைஞ்சிட்டோன்னு அவனுக்கு புரியல. அதனால அவன் புரிந்து கொள்கிறவை அங்கேயே இருக்கட்டும், அதனால அவனை எடுத்துமே அங்கேயே விட்டுட்டு வா என்று சொல்றதாகவும், மறுபடியும் யமதூதர்கள் அந்த ஆன்மாவை அழைத்து வந்து வீட்டிற்கு வெளியே விட்டு விட்டு சென்று விடுகிறார்கள். திரும்பி வந்த அந்த ஆன்மா உங்களோட பேச முயல்கிறது, உங்களோட பழக முயல்கிறது, உங்களோட கலந்து உறவாட முயல்கிறது. இத்தனை நாள் அப்படித்தானே இருந்தாங்க, அதனால நம்ம பழைய மாதிரியே இருக்கிறோன்ற எண்ணத்துல அது உங்களோட பேசுகிறது, உங்களோட பழகுகிறது, எல்லாம் செய்யுது அந்த ஆன்மா. ஆனா அது பேசுவது எதுவுமே உங்களுக்கு கேட்கல. ரெண்டாவது, அதனுடைய உருவமே உங்களுக்கு தெரியல. ஏன்னா அது ஸ்தூல உடலில் இல்லை, சூக்கும உடலில் இருக்கிறது. அதனால கண்ணுக்கு தெரியாத உடலில் அது இருக்கிறது. நம்ம கண்ணுக்கு அது தெரியாது.
ஆனா ரிஷிகளுக்கு, சித்தர்களுக்கு, முனிவர்களுக்கு, யோகிகளுக்கு, அவதாரங்களுக்கு தெரிகிறது என்று சொல்கிறார்கள். விலங்கினங்கள் ஒன்று கூட தெரிகிறது என்று சொல்கிறார்கள். அது பசுவுக்கு தெரியுது, குதிரைக்கு தெரியுது, நாய்க்கு தெரியுது என்று புராணங்கள் கூறுகிறது. அப்ப அந்த இருபத்தி நாலு மணி நேரம் அது வீட்டிற்குள்ளேயே சுற்றி வருகிறது, வீதியிலேயே சுற்றி வருகிறது, உங்களோடு பழக முயல்கிறது, பேச முயல்கிறது. ஆனா அதனுடைய உடல் கீழே இருப்பதை இது பார்க்கிறது. இந்த உடல்ல தானே நம்ம இருந்தோம், இந்த உடல் தனியா இருக்கு, இந்த உடலை சுற்றி உட்கார்ந்து கொண்டு அழுகிறார்களே என்று அப்போதுதான் அதுக்கு அப்ப நம்ம உயிரோடு இல்லையா என்ற எண்ணம் வருகிறது. அது என்ன பண்ணுது, அந்த உடலை சுடுகாட்டிற்கு எடுத்து செல்லும் போது கூடவே வருகிறது. அங்கே நெருப்பிலே அதனுடைய உடலை எரிக்கும் போது அதுவும் ஏதோ நெருப்பில் அதை இட்டது போல அந்த சூக்கும உடலுக்கு ஒரு உணர்வு வருகிறது. புதைச்சிட்டாங்கன்னாலும் அந்த புதைக்குழிக்குள் போக முயற்சி செய்கிறது, முடியாமல் தடுமாறுகிறது. மறுபடியும் அது வருகிறது. பதினாறு நாட்களுக்கு அது இந்த உலகத்தில் உங்களோடு வாழ்ந்து பார்த்து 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 அதனுடைய முயற்சிகள் எதுவுமே பலனளிக்காமல் போகும்போது, ஆகா நம்ம இறந்துதான் போய்விட்டோம், இனி இந்த உலகத்தில் நாம் வாழ முடியாது, இந்த குடும்ப உறுப்பினர்களோடு நாம் இருக்க முடியாது, அவர்களோடு பேச முடியாது, பழக முடியாது, நாம் முதலில் சென்ற உலகத்திற்கு போய் ஆக வேண்டும் என்று ஒரு தெளிவு அதற்கு ஏற்படுகிறது. பதினாறாவது நாள் தான் யமதூதர்கள் உள்ளே வருகிறார்கள். பதினாறாவது நாள் அதை அழைத்து கொண்டு ஆவி உலகத்திற்கு, யமலோகத்திற்கு செல்கிறார்கள் என்று புராணங்கள் விலாவரியாக எடுத்து கூறுகிறது. தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.